அது
விஜய் வந்து இந்த மாதிரி மௌனமா இருந்துட்டா அரசியல் எல்லாம் மாறிடுமா?
யுத்த காலத்தில் இப்படி ஒரு தலைவர் மௌனமாக இருப்பாரா? தலைவர்கள் மௌனமாக தலைமறைவாக இருந்தார்கள்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு கட்சி, ஆமா, கட்சியே இன்றைக்கு தலைமறைவாகி இருக்கிறதுங்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயிட்டு இருக்கு.
அது மீசா சட்டம் அந்த சட்டம் கடுமையா வரும்போது
ஒரு யுத்த காலத்தை எதிர்கொள்ள போவதற்கு முன்னால ஒரு மௌனத்தை காலம் அவர் மீது திணித்திருக்கிறது. அவர் அதனால ஒதுங்கி கொண்டார், பதுங்கி கொண்டார், பிதுங்கி விட்டது அந்த கட்சி, நசிந்து விட்டது என்று கருத இடமில்லை. கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு விதமான அதிர்ச்சியில் உறைந்திருந்த தவெகவுக்கு அந்த தீர்ப்பு ஒரு பெரிய நம்பிக்கையை தந்தது. அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இது குறித்து கவலைப்பட மாட்டார்கள்.
எப்படி சார்?
ஏன்னா அவர்கள் தவெக என்கிற கட்சியை தாண்டி விஜய் என் மீது கொண்டிருக்கிற அந்த காதல்,
அவங்கள எப்படி நான் மறப்பேன்? அவங்க தான் என்னுடைய உயிராச்சு, என் நெஞ்சில் குடியிருக்கும்.
திமுக என்கிற யானை எழுந்து நிக்குது, எந்த பகையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆண்மையோடு இருக்கிறது. அதனால திமுகவுக்கு உயரமும் திமுகவினுடைய ஆழமும் தம்பி விஜய் சரியாக உள்வாங்கி கொண்டு களத்துக்கு வருவார். எதையும் தாங்கும் இதயம் உண்டுன்னு அண்ணா சொன்னார்ல, இன்னைக்கு அண்ணாவுக்கு படத்தை போட்டிருக்கீங்களே, எதையும் தாங்கும் இதயத்தை இரவலாக இல்லை சொந்தகமாகவே நீங்கள் வைத்துக் கொண்டால் எதிர்காலத்தில் விஜய் கட்சிக்கு, தவெகவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் ஒரு இடம் இருக்கும்.
தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு கலந்திருப்பவர் திராவிட இயக்க பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். அவரை நமது ஸ்டுடியோவுக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியலில் வந்து ஒரு மாற்று சக்தி அப்படின்னு சொல்லி விஜய் அரசியல் களத்துக்கு வந்தார். அதாவது திராவிட கழகத்திற்கு மாற்று நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்துக்கு வந்தார். இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவருடைய மௌனம் வந்து கிட்டத்தட்ட 20 நாளா நீடிச்சிட்டு இருக்கு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க சார்?
மௌனத்திற்கு அதிக விலை, அதிக மதிப்பு இருக்கிறது. மலைகள் மௌனமாகத்தான் இருக்கின்றன. மௌனத்திற்கு விலை அதிகம். அவர் மௌனமாக இருப்பது கூட அவர் ஒரு சுய பரிசோதனையை தனக்குத்தானே செய்து கொள்வதற்கு இந்த மௌனம் பயன்படும். இன்றைக்கு காலை செய்தியிலேயே இனிமேல் ரோடு ஷோ கிடையாது, இனிமேல் பொதுக்கூட்டங்கள் மட்டும்தான்.
அப்ப பொதுக்கூட்டங்கள் மட்டும்தான் சொல்லும் பொழுதே ஒரு அசம்பாவிதம் இல்லாத நிகழ்வுகளாக இருக்க வேண்டும் என்பதில் இன்னைக்கு அவர் உறுதியான நிலைப்பாடு எடுத்திருப்பது இன்னைக்கு நமக்கு தெரிகிறது. அது போக 41 பேர் இறந்து போனதற்கு இன்றைக்கு எல்லாருக்கும் அந்த அவர் சொன்ன ரூபாயை அனுப்பிட்டார்.
இல்லை, அதெல்லாம் வரவேற்கத்தக்கதான் சார்.
வரவேற்கத்தக்கது. அந்த கட்சியினுடைய நிர்வாகி மரிய வில்சன், ஜேபிஆருடைய மருமகன், இன்னைக்கு எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கும் கல்வி செலவுக்கு நானே உதவி அப்படின்னு சொல்லி நேரிலே போய் எல்லாருக்கும் உதவி பண்ணி இப்படி இருக்காரு.
அதான் ஒரு மாதத்திற்கு 5000 ரூபாய் கிடைக்கக்கூடிய மாதிரி ஏற்பாடுகளை செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வகையும் அந்த பிள்ளைகளை பள்ளி கல்விக்கு அட்மிஷன் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கிட்டார். அதனால ஒரு யுத்த காலத்தை எதிர்கொள்ள போவதற்கு முன்னால ஒரு மௌனத்தை காலம் அவர் மீது திணித்திருக்கிறது. அவர் அதனால ஒதுங்கி கொண்டார், பதுங்கி கொண்டார், பிதுங்கி விட்டது அந்த கட்சி, நசிந்து விட்டது என்று கருத இடமில்லை. புதிய வேகத்தோடு அவர்கள் மீண்டும் வருவார்கள் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், இப்போ அவர் சொன்ன மாதிரி 20 லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. மேலும் அந்த கல்வித்தொகைக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே வரவேற்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா நீங்க உங்களை பொறுத்த மட்டும் நீங்க ஒரு மாணவ பருவத்திலிருந்து அரசியலை உற்று நோக்குறீங்க, திராவிட இயக்கங்களுக்காக நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. நீங்க இந்த அரசியலை உற்று நோக்கக்கூடிய உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டா சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். அதாவது ஒரு சம்பவம் நடந்து போச்சு, ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 20 நாளுக்கு மேல ஆகி போச்சு. தொடர்ந்து இந்த மௌனத்தை கடைபிடிக்கிறார் விஜய், தவெகவுடைய கட்சியுடைய தலைவர் விஜய் வந்து மௌனத்தை கடைபிடிக்கிறாரு. அவங்களுடைய கட்சியுடைய நிர்வாகிகளும் எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் இல்லாம அமைதியா இருக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா? அதாவது 2026 தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு, நான் முதலமைச்சர் வேட்பாளர் நான் வந்து களமிறங்குவேன்னு சொல்லிட்டு தான் அரசியலுக்கு வந்தாரு. அதை முன்னோக்கி தான் போயிட்டு இருந்தாரு. இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பு பின்புன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. கிமு கீப்பிங்க மாதிரி இப்போ வந்து விஜயோடைய கட்சியை பொறுத்த மட்டும் கரூர் சம்பவத்திற்கு முன்பு கரூர் சம்பவத்திற்கு பின்புன்னு பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல
இந்த உங்களுடைய அரசியல் அனுபவத்துல விஜயோடைய இந்த மௌனம் வந்து சரிதானான்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இப்ப எடப்பாடி பயணம் போயிட்டு இருக்காரு. அந்த பயணம் தமிழ்நாட்டுல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தல.
அது தேர்தல் வந்தா தானே தெரியும் சார். இப்போ உடனே தாக்கத்தை ஏற்படுத்திச்சுன்னா நீங்க எப்படி அதை ப்ரூவ் பண்ணுவீங்க?
இல்ல இல்ல அந்த அந்த பயணம் அவருக்கு அரை அச்சத்தையும் கலக்கத்தையும் தந்திருக்கிறது.
அவரு அதை பத்தி
கேளுங்க, அந்த பயணத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கருதுகிற அளவுக்கு பிஜேபி போய்விட்டது.
அப்போ அவருக்கு ஒரு மாஸ் வந்துருச்சு தானே அர்த்தம்.
அப்படி இல்லை. ஏன்னா அவங்க பீகார்ல ஒரு ஆபரேஷன் இன்னைக்கு வெற்றிகரமா பண்ணிட்டாங்க. முதலமைச்சராக இருக்கிறார் நிதிஷ்.
அந்த கட்சி தான் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி. அந்த கட்சியில இவங்க பார்ட்னரா சேர்ந்து 101 தொகுதி உனக்கு, 101 தொகுதி எனக்குன்னு பங்கு பிரிவினை செய்துவிட்டு ஆஃப்டர் எலெக்ஷன், தேர்தலுக்கு பிறகு முதலமைச்சர் யார் என்பதை முடிவு செய்வோம் என்று பீகார்ல ஒரு அறுவை சிகிச்சை செய்துட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வர போறாங்க.
சார், நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உள்ள உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் விருப்பப்படுறேன் சார். அதாவது விஜய் வந்து இப்போ ஒரு மௌனமா இருக்கிறாரு. இப்போ அவருக்கு வந்து அவரை சுத்தி இருக்கிறவங்க வந்து கொடுத்த அட்வைஸ் சரியில்லை, அவரை வந்து தவறான வழிக்கு திசை காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பொதுவாகவே இருக்கு. சோசியல் மீடியாவிலையும் சரி, மற்றபடி பொதுவாக பேசக்கூடிய நண்பர்களும் சொல்லக்கூடிய கருத்து வந்து விஜயை வந்து வழி நடத்தக்கூடிய டீம் வந்து சரியில்லை, அவங்க வந்து அவரை தவறான வழி நடத்துறாங்க அப்படின்னு. நீங்க ஒரு அரசியல் அனுபவம் மிக்க நபர், நீங்க ஒரு திராவிட இயக்கத்துக்கு வந்து நீண்ட நெடு பயணம் பண்ணியிருக்கீங்க. நீங்க விஜய்க்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தா இந்த சூழ்நிலையில, அதாவது இது மாதிரி ஒரு சோகமான சம்பவம் நடந்து போச்சு, இது மௌனம் காக்குறாரு, இந்த சூழ்நிலையில நீங்க அவருக்கு என்ன மாதிரி அட்வைஸ் கொடுப்பீங்க?
அவர் இரும்பு திரைக்குள் இருக்கிறார் என்றே நானும் கருதுகிறேன் என்பதை விட கவலைப்படுகிறேன். ஏன்னா ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் கவாய் மீது ஒரு வழக்கறிஞர் செருப்படுத்தி எறிந்திருக்கிறார். நாடு முழுக்க இதற்கு கண்டனம் வந்திருக்கிறது. ஒரு வெகுஜன மக்கள் மத்தியில் அரசியல் செய்கின்ற அந்த மக்களை நம்பிக்கை பெற்றவர் என்று நினைத்து கொண்டிருக்கிற விஜய் அது குறித்து இதுவரைக்கும் எந்த கருத்தும் சொல்லவில்லை.
அவர் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அவருக்கு சார்பாக வந்து, அதாவது தவெகவுக்கு சார்பாகன்னு கூட சொல்லலாம், அப்படி வந்த தீர்ப்பு கூட நீதி வெல்லும்னு ஒரே லைன்ல ட்வீட் போட்டு அமைதியா இருந்துக்கிட்டாரு.
ஆமா, நீதி வென்றும்னு சொன்னது அவருக்கு நம்பிக்கை காட்டுகிறது. ஏன்னா நகர முடியாமல் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் சோர்ந்து கிடந்த அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒரு விதமான அதிர்ச்சியில் உறைந்திருந்த தவெகவுக்கு அந்த தீர்ப்பு ஒரு பெரிய நம்பிக்கையை தந்தது. அதனால நீதி வெல்லும்னு சொல்லிட்டார். நான் என்ன சொல்றேன், இந்தியாவில் இன்னைக்கு இது பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மீது செருப்பை வீசிவிட்டு பகவான் தான் சொன்னார் என்று சொல்லி அந்த வழக்கறிஞர் தன்னை நியாயப்படுத்துகிறார்.
இல்ல, அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி வந்து இந்த வழக்கு தொடர்பா உங்களுடைய பகவான்கிட்டே நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு, அதனால நான் அவர் மேல கோவப்பட்டு இது பண்ணேன், பகவான் சொன்னாரு செஞ்சுட்டேன் அப்படிங்கிறார் அந்த வழக்கறிஞர்.
அப்படி அப்படி சொல்றாரு. ஒரு செருப்பை வீசிட்டாருன்னு வச்சுடுங்களேன்.
செருப்பு வீசல, அதாவது கீழே குனிஞ்சு செருப்பு எடுக்க முயற்சித்தாரு.
இப்ப இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இதுல ரொம்ப வேதனைப்பட்டாங்க.
இல்ல, உள்ளபடியே அது யார் செய்திருந்தாலும் அது தவறுதான். அது மாதிரி ஒரு முன் உதாரணமா நடந்துக்க கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர் சொந்த பிரச்சனைக்கே ஒரு அறிக்கை கொடுக்கலையே, அவர் எப்படி நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டு சிஜே உடைய விஷயத்துல கருத்து கொடுப்பாரு? அதான் என்னுடைய கேள்வி உங்ககிட்ட. ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணம் உங்கள்ட்ட இருக்கு, நீங்க நிறைய தலைவர்களை பார்த்திருக்கீங்க, அவங்களோட நெருக்கமா பழகி இருக்கீங்க. அதனாலதான் நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கிறேன்.
அதான் அது
விஜய் வந்து இந்த மாதிரி மௌனமா இருந்துட்டா அரசியல் எல்லாம் மாறிடுமா?
அவருடைய மௌனம் கலைக்கப்பட வேண்டும். அவர் கலைந்து வெளியே வரணும், அது வேற. அவருக்கு யார் ஆலோசகர்கள்னு எனக்கு தெரியாது. ஒரு அரசியல் பார்வையாளனா விமர்சகனா நித்தம் என்ன நடக்குன்னு ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கிற வாசிக்கிற எனக்கு அவருக்கு அரசியல் ஆலோசகர் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு யுத்த காலத்தில் இப்படி ஒரு தலைவர் மௌனமாக இருப்பாரா? தலைவர்கள் மௌனமாக தலைமறைவாக இருந்தார்கள்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு கட்சி, ஆமா, கட்சியே இன்றைக்கு தலைமறைவாகி இருக்கிறதுங்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயிட்டு இருக்கு.
அது மீசா சட்டம் அந்த சட்டம் கடுமையா வரும்போது
அதனால விஜய் ஒரு சிம்பிள் பறவையை போல சிலிர்த்து உடனடியாக வெளியே வர வேண்டும். நான் அவருக்கு சொல்லுகிற அட்வைஸ். இன்னொரு அட்வைஸ், உங்க மேல இன்னைக்கு பிஜேபி உங்களை தன்னுடைய வலையில் இழுப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். உங்களுக்கு தருகிற அந்த இசற்று பாதுகாப்பு, உங்களை ஆதரித்து பேசுகிற ஹெச் ராஜாவினுடைய பேச்சு, நீங்கள் போனால்தான் அவர்களும் கரை சேர முடியும் என்று அவர்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை.
இது அரசியல் கணக்கு தானே சார் இது?
ஆமா, இது அரசியல் கணக்கு. நீங்க கொள்கை எதிரின்னு சொல்லி பிஜேபியை நீங்கள் அறிவித்ததற்கு பிறகு அதுல எந்த சமரசும் செய்து கொள்ளாமல் உறுதியாக நின்றால் மட்டும்தான் நாட்டு மக்களினுடைய நம்பிக்கை பெற முடியும் என்பதை தம்பி விஜய் மறந்து விடக்கூடாதுன்றதுதான் என்னுடைய ஆலோசனை.
சரி சார், நீங்க உங்களோட கடந்த முறை எடுத்த பேட்டியின் போது நீங்க சொன்னீங்க திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் இடையில தான் போட்டின்னு. இப்ப அடுத்த சில நாட்கள்ல உங்களுடைய பேட்டியை நான் பார்க்கும்போது உதயநிதிக்கும் விஜய்க்கும் தான் போட்டி, ரெண்டு பேர்த்துக்கு இடையில தான் போட்டிங்கிறீங்க. ஆனா விஜய் வந்து நீண்ட மௌனமாவே இருக்காரு, எந்த இதுக்கும் ரியாக்ஷன் பண்ணாம இருக்காரு. இது வந்து அவங்களுடைய கட்சிக்காரர்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு இது. கட்சிக்குள்ள என்ன நடக்குன்னே தெரியல, ஒரு வெளியில ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி இல்லை, எல்லாருமே சொல்லக்கூடிய கருத்தை அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில போயிட்டு இருக்க.
அதான் தொடர்ந்து இந்த மதியழகன் கைது செய்யப்பட்டது, கரூர் மாநகர செயலாளர் கைது செய்யப்பட்டது, சேலம் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டது. அந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் மீது இன்றைக்கு வழக்கு பதிந்து காவல்துறையினுடைய கண்காணிப்புக்குள்ளவர்கள் இருப்பது, இதெல்லாம் தவெகவுக்கு தற்காலிகமாக ஏற்பட்டிருக்கிற பின்னடை. ஆனா மதியழகன் அவர் சந்திச்சிருக்கார்.
அவர் ஜாமீன்ல வெளிவந்த பிறகு வீட்டுல வந்து பார்த்துருக்காங்க.
மதியழகனையும் கரூர் மாநகர பொறுப்பாளரையும் சந்தித்திருக்கிறாரு.
பத்திரிகையில செய்தி வந்து செய்தியா தான் வந்துச்சு, புகைப்படமோ எதுவும் வரல.
ஆமா ஆமா, சிறையில என்ன நடந்ததுன்னு எல்லாம் கேட்டிருக்காருன்னு தகவல் வந்திருக்கு. ஆனால் அதையும் தாண்டி நம்ம ஒண்ணு யோசிக்க வேண்டியது, அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இது குறித்து கவலைப்பட மாட்டார்கள்.
எப்படி சார்?
ஏன்னா அவர்கள் தவெக என்கிற கட்சியை தாண்டி விஜய் என் மீது கொண்டிருக்கிற அந்த காதல், அந்த பற்று,
அதுதானே அவருக்கு ஆபத்தவே முடிஞ்சிருக்கு. அவர் மேல கொண்ட காதல் பற்றுனால தானே இவ்வளோ பெரிய நெருக்கடி உள்ளாக்கி அவரை வீட்டை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான குற்றச்சாட்டு.
இல்ல
ஒரு கட்டுப்பாடற்ற இளைஞர்களா இருக்காங்க.
அதான் கட்டுப்பாடற்ற அந்த இளைஞர்களை ஒரு கட்டுப்படுத்துவதற்கு என்ன செய்யணும்னு அதுக்கு வகுப்பு நடத்தணும். அது செய்வாரா என்ன நமக்கு தெரியாது.
அந்த தொண்டர்களுக்கு நடத்தணுமா இல்ல அது விஜய்க்கு நடத்தணுமா?
விஜய் கூட அதை முன்னின்று நடத்தும் போது அவருக்கும் தெரிஞ்சிடும். ஏன்னா தாகம் எடுக்குது. யாருக்கு? 7 மணி நேரமா காத்து நிக்கிறவனுக்கு பசி எடுக்குது. பசி வந்தா 10 பறந்துடும். அன்னை 10 பறந்து போச்சு. அது நம்ம தொலைக்காட்சியில பார்த்தோம்.
அதனால 41 போச்சு.
41 போச்சு. ஒரு அலெக்சாண்டர் போர்க்களத்துக்கு போறார்
ஏற்கனவே இதை குறிப்பிட்டிருந்தீங்க போன பேட்டியில.
சொன்னேன்ல, அந்த அதான் தலைமை.
ஆமா
தண்ணீரை தரையில தனக்கு தருவாருன்னு எதிர்பார்த்தா இவர் குடிப்பாருன்னு நினைச்சா அவர் தண்ணியை தரையில கொட்டிட்டார். அவரே தண்ணி குடிக்கலன்னா நமக்கு இதுக்கிட்டா தண்ணின்னு சொல்லி அவன் மீண்டும் தீவிரத்தோட போராட ஆரம்பிச்சான். அதனால தொண்டர்களை உங்கள் திசையை நோக்கி ஈர்ப்பதற்கும் இழுப்பதற்கும் நீங்க அந்த பயிற்சியை அந்த தொண்டர்களுக்கு கட்டாயம் கொடுத்தவங்க. இனி அதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
ஆமா.
ஏன்னா திமுக என்கிற யானை எழுந்து நிக்குது, எந்த பகையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆண்மையோடு இருக்கிறது. 1975 எமர்ஜென்சிக்கு பிறகு ஆட்சி கவிழ்க்கப்பட்டு ஊழலுக்காக என்று சொல்லி ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு தலைவர் கலைஞர் அவர்கள் மீது, திமுக அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் குற்றம் சாட்டப்பட்டு அதற்கு பிறகு ஒரு பழி சுமந்து நின்ற பாத்திரமாக திமுக தேர்தல் களத்தில் நின்று அதை எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு அன்றைக்கு இருட்டடிப்புக்கு ஆளான திமுக மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்கிற விஜயை விட செல்வாக்கு பெற்ற மாசுள்ள தலைவரை எதிர்த்தே களம் கண்டு 48 இடம் ஜெயிச்சு. நான் மாணவனா இருக்கேன். அப்போ திமுக முடிஞ்சிரும்னு சொல்றாங்க, அன்னைக்கே முடிக்க முடியல. 48 இடத்துல ஜெயிச்சு கலைஞர் எதிர்கட்சி தலைவராக அசம்பிளியில் போய் எம்ஜிஆருக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தார். அதனால திமுகவுக்கு உயரமும் திமுகவினுடைய ஆழமும் தம்பி விஜய் சரியாக உள்வாங்கி கொண்டு களத்துக்கு வர வேண்டும்.
இந்த கரூர் சம்பவத்துல முதலமைச்சர் நடந்து கொண்ட விதம் வந்து ஒரு சிலர் பாராட்டுறாங்க, ஒரு சிலர் வந்து ரொம்ப உடனடியாக ஏன் போனீங்க, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகல அப்படின்னு சில பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கு. உங்களுடைய பார்வையில முதலமைச்சர் நடந்து கொண்ட விதம் எப்படி இருக்கு?
ரொம்ப மனிதாபிமான நடவடிக்கை. 4.5 ஆண்டு கால ஆட்சியில முதலமைச்சர் கரூருக்கு சென்றது தூக்கமில்லாம போனார். அவ்வளவு வலிவுள்ள உடல் நலம் அவருக்கு இல்லை. தூக்கமில்லாமல் சென்றது மட்டுமல்ல, அந்த நள்ளிரவு நேரத்துல அந்த 41 பேருடைய உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி சம்பந்தப்பட்ட குடும்பத்தை சந்தித்து உங்கள் பின்னால் இந்த அரசு என்றைக்கும் பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுல இந்த குறை சொல்ற இந்த இந்த குட்டிச்சுவர்கள் என்ன சொல்றான், எப்படி நீ ராத்திரி போஸ்ட்மார்ட்டம் பண்ண?
ஆமா, அது இயல்பா கேட்கக்கூடிய கேள்வி தானே சார். ஏன்னா 41 பேருடைய உடலை அதிரடியா இரவோட இரவா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டது சார்?
அப்போ அப்ப அகமதாபாத் விமான விபத்துல செத்தவங்களுக்கு ராத்திரி ஏன் பண்ண நீங்க? அப்போ
இல்ல, விமான விபத்துல உடல்ல கருகி போச்சு. அது கருகி போன உடம்ப நீங்க வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
வச்சிட்டு இருக்க, அப்ப ராத்திரி பண்ணலாமா
இல்ல, இதுல வந்து அவ்வளவு அவசியம் ஏற்பட்டதுன்னு தெரியலையே சார். அதாவது 41 பேர் உடல் இறந்து போயிட்டாங்க, அவங்கள இரவோட இரவா அவங்கள போஸ்ட்மார்ட்டம்
சார்? எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ண, உடனே டிஸ்போஸ் பண்ணணும் சார், வச்சுட்டே இருக்க முடியாது. முதலமைச்சரே அதனாலதான் களத்துல நின்னார். தன் மீது பழி,
இல்ல, அதுலதானே சந்தேகம் ஏற்படுது. அதாவது உடனடியாக மருத்துவர்கள் வராங்க, 2 டேபிள் தான் உடல் கூராய்வு பண்றதுக்கு 2 டேபிள் தான் இருக்கு. ஆனா நீங்க 41 பேரை ஒரே நேரத்துல எப்படி இரவோட இரவா நீங்க பண்ணி முடிச்சீங்கன்னு தானே கேள்வி கேட்கிறாரு எதிர்கட்சி தலைவர் கூட. அதுக்கான அவசியம் ஏன் ஏற்பட்டதுன்னு தானே கேள்வி.
அதுதான் இந்த அரசாங்கம் வேகமாக இயங்குகிறது, செயல்திறன் உள்ள கவர்மெண்ட்ங்கிறத அன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க.
இல்லையா? அது எல்லா செயலும் இருக்கணும். அதே மாதிரி இப்போ இந்த கரூர் சம்பவத்துல மட்டும் வேகமா இயங்கினா மட்டும் போதில்ல, எல்லா விஷயங்களும் அந்த மாதிரி வேகமா இயங்கணும்.
இல்ல, கரூர் சம்பந்தம் மட்டும்தான் எல்லா இடத்துலயும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்த சம்பவம் அதுதானுங்க.
கள்ளக்குறிச்சி சம்பவத்தையும் இதையும் நீங்க ஒப்பிட முடியாது. அது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தான் குடி, அதுவும் உயிர் தான்,
அதுவும் உயிர் தானே, அது அரசினுடைய முறையான கவனிப்பு இல்லாதனால தானே.
அதுவும் உயிர் தான். ஆனா மக்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை வீச்சை ஏற்படுத்தல. அது குடிச்சான், இந்த குடிக்கிற பயல்களை இதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆனா இது அப்படி இல்லை,
ஏன்னா அப்படி இறந்தவங்களுக்கு கூட 10 லட்சம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணாங்களா சார்? அது குடிச்சான், அவன் குடிச்சான், செத்து போயிட்டான் அப்படிங்கிறதுல இல்லாம
கொடுத்தாங்க. பொதுமக்கள் அப்படி சொல்லிடுவாங்க. ஆனா அதுக்கும் 10 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் கொடுத்தாரு. எல்லா அமைச்சர்களும் போய் பார்த்தாங்க. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை நிவாரணப் பணிகளை வேகமாக முடுக்கி விட்டாங்க. எல்லாரும் வந்து பார்த்தாங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்மளை எதிர்க்கிறதுனாலதான் திமுக தான், நான் தான் முதன்மை சக்தி, திமுக ஆட்சியை அகற்றுவதுதான் என்னுடைய வேலை என்று பகிரங்கமாக அறிவித்து விட்டு வந்ததுனாலதான் முதலமைச்சர் கண்டும் காணாமல் இருந்தாருங்கிற பழி வந்துவிடக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் அப்படி போறார்.
விஜய் வந்து மௌனத்தை கலைத்து மீண்டும் அரசியலுக்கு வந்து சுறுசுறுப்பா இயங்கினா தான் அவருக்கு எதிர்காலம் இருக்கு அப்படின்னு கருதப்படுகிறது. அவங்க தொண்டர்களும் ஒரு விதமான சோர்வுல இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன சார்?
இல்லை, அந்த விஜயை நம்பி இருக்கிற அந்த ரசிகர்கள் விஜயின் மீது ஒரு மாறாத பற்றும் காதலும் வைத்திருக்கிறார்கள். ஆனா காதல் வைத்திருந்தா போதாது, அதை கல்யாணம் என்கிற சமவெளிக்கு கொண்டு வரணும். அதற்கு நிறைய திட்டமிட வேண்டும். ஏன்னா நீங்க எல்லாம் வசதி உள்ளவங்க இல்லை. விஜய்க்கு இருக்கிற பிளஸ் பாயிண்ட் அதுதான். நீங்க அதிமுக கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்னோவா காரா நிக்குது, எல்லாம் வெள்ளை வெள்ளையா இங்கிலீஷ் படத்தில் வர்ற ஆவிகள் மாதிரி நிக்கிறாங்க. ஆனா விஜய்க்கு வர்ற கூட்டம் 1-2 கார் நின்னாலும் தவேரா கார் தான் நிக்குது. நான் நீண்ட இடைவெளிக்கு பிறகு தவேரா காரையே இப்பதான் பார்த்தேன். ஏன்னா அது ஒண்ணுதான் வாடகைக்கு கொடுக்குறாங்க, இன்னோவா வாடகைக்கு விடப்படுகிற கார் அல்ல. அப்ப தவேராவில் பயணம் செய்கிற ஒரு சாதாரண வாழ்க்கை தரம் உள்ள நீங்கள் ஒரு கதாநாயகனை தலைவனாக ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அடுத்த கட்டத்திற்கு இந்த கட்சியை நகர்த்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உங்க ஊருக்குள்ள இருந்து சிந்திக்கணும். முதல்ல அந்த மக்களோடு நீங்கள் இணையணும், இசையணும். இந்த விஜய் என்கிற அந்த ஒளியை காட்டி வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கிடக்கூடாது. அதே நேரத்துல உங்களினுடைய வாழ்க்கை சூழல், அதற்கு விஜய் உத்தரவாதம் தருவாரான்னு எனக்கு தெரியாது. உங்களுடைய வாழ்க்கை சூழலும் வெற்றிகரமாக இருப்பதற்கு வினைத்திட்பத்தோடு நீங்க இயங்கணும். இதை தாண்டி இத்த காலத்துல எதிரிகள் உங்களை விட வலிமையானவர்கள் என்பதை எப்பொழுதும் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும்.
இனி ஒரு வீழ்ச்சி வருமானால் அந்த வீழ்ச்சியை தாங்கிக் கொள்கிற பக்குவம், எதையும் தாங்கும் இதயம் உண்டுன்னு அண்ணா சொன்னார்ல, இன்னைக்கு அண்ணாவுக்கு படத்தை போட்டிருக்கீங்களே, எதையும் தாங்கும் இதயத்தை இரவலாக இல்லை சொந்தகமாகவே நீங்கள் வைத்துக் கொண்டால் எதிர்காலத்தில் விஜய் கட்சிக்கு, தவெகவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் ஒரு இடம் இருக்கு. முதல்லையே ஒரு சோர்வும் அயர்வும் அதுதான் உங்களோட உண்டோடு ஒட்டி வருமானால் அந்த கட்சியை காப்பாற்றுவதே, கரை சேருவதில்லை, காப்பாற்றுவதே கடினமாகிவிடும் விஜய்க்கு. இதை நான் தொண்டர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.